திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்திலே கல்வித்துறையிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தற்போது நிலவி வருகிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிப்பதற்கு முன்பதாக இதை குறித்த கருத்துக்களை நான் கூறி தொடர்ந்து நாம் வாசித்து இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். மத்திய கல்வித்துறைக்கும் நம்முடைய தமிழகத்தின் கல்வித்துறைக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் காரணமாக தற்போது ஆசிரியர்களோடு இணைந்து மாணாக்கரும் கூட இந்த கல்விக் கொள்கைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்முடைய கல்வித்துறையானது தற்போது மும்மொழி கல்வியை அங்கீகரிக்காத பட்சத்திலே தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிற, அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் என்று சொல்லப்படுகிற SSA என்று சொல்லப்படுகிற அந்த கல்வி திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட இருக்கின்ற 2152 கோடி ரூபாய் நிதியை தமிழகத்துக்கு வழங்குவது இல்லை என்று சொல்லி மத்திய கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. இது நிமித்தமாக தொடர்ந்து ஆசிரியர்களும் மாணவ மாணவியரும் இதற்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மும்மொழி கொள்கையை ஏற்காத பட்சத்திலே இந்த நிதி வழங்கப்படாது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். நம்முடைய பள்ளி கல்வித்துறையோ இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த கருத்து வேறுபாடு நிமித்தமாக தொடர்ந்து ஆசிரியர்கள் கடுமையான போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. கருப்பு பட்டை அணிந்து தற்போது ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்கிற ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். மாணாக்கரும் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் இறங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து நாம் இதற்காக ஜெபிக்கலாம். ஒருங்கிணைந்த கல்வி திட்டமான SSA எனும் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட வேண்டிய ரூபாய் 2152 கோடியை நிதியாக உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து இன்று முதல் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியுள்ளனர். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கான சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கான கல்வி நிதியை விடுவிப்பது தொடர்பான பிரச்சனையில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்ந்து பனிப்போர் நடந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். ஆனால் மும்மொழி கொள்கையை வலியுறுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதியை விடுவிப்போம் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருந்தார். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் இந்த கருத்துக்கு முதல்வர், கல்வியாளர்கள், அரசியல் தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இருமொழி கல்விக் கொள்கை மட்டுமே கடைபிடிக்கப்படும் என்றும் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து ஆசிரியர்கள் இன்று முதல் கருப்பு பட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒருங்கிணைந்த கல்வி திட்டமான SSA எனும் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட வேண்டிய 2152 கோடி நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். நிதியை ஒதுக்காமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தாமல் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மத்திய அரசுக்கும் தமிழக கல்வித்துறைக்கும் இடையிலே உண்டாயிருக்கிற இந்த பிரச்சனை ஒரு சுமூகமான முடிவை கண்டு எந்த விதத்திலும் பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படாதிருக்க ஆசிரியர்கள் மாணாக்கர்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த போராட்டம் முடிவுக்கு வரவும் ஒரு சமாதான தீர்வை கர்த்தர் கொண்டு வர நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழக கல்வித்துறைக்கும் மத்திய கல்வித்துறைக்கும் இடையிலே காணப்படுகிற ஆண்டவரே இந்த நிதி வழங்காத பிரச்சனை நிமித்தமாக மாணவர்களும் ஆசிரியர்களும் ஆண்டவரே போராட்டத்திலே தமிழகத்திலே இறங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் இந்த செய்தியை அறிந்து கொண்டு இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த கருத்து வேறுபாடுகள் மாறி ஆண்டவரே மத்திய அரசுக்கும் எங்களுடைய தமிழக கல்வித்துறைக்கும் இடையிலே ஒரு ஒருங்கிணைப்பை, ஒரு நல்ல ஆண்டவரை கருத்து ஒற்றுமையை கொடுத்து ஆண்டவரை எந்த விதத்திலும் பிள்ளைகளுடைய கல்வி ஆண்டவர் பாதிக்கப்படாதிருக்க இந்த போராட்டம் முடிவுக்கு வரவும் சமாதான தீர்வு காணப்படவும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.